ஒரு கனடாவில் நடந்த உண்மை சம்பவம், ஒரு பணக்காரனின் வாழ்க்கைன்ற இறுதி நாட்கள் சம்மந்தமாக உங்களோட பேசலாம்னு இருக்கிறேன். இன்றைக்கி சரியான குளிர் இருந்தாலும் வெளியில் வெயில் அரிக்குது. மின்னுவதெல்லாம் பொன்னல்லண்டு ஊரில் சொல்லி தான், அதுதான் இதை பார்த்து வெயில் அரிக்குது தானே என்று சொல்லி நாம் நினைக்கக்கூடாது. அப்போ என்னென்னு சொன்னால், ஒரு பெரிய பணக்காரன், கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தமிழ் பணக்காரர், அவர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிட்டார். ஏதோ ஒரு காரணத்தால் பிரிஞ்சிட்டார். அப்போ அவர் தனியே இருந்தவர், ஐம்பதுகளில் இருக்கிறார். அவர் என்ன பிழை விட்டார்ன்றதுக்கு அப்பால் வந்து அவர் விடுற பிள்ளைகள் வந்து தெரிஞ்சு விடுறது இல்லை தானே தவறுகள். அப்போ அதனால் வாழணும் என்ன, அதுக்காக மனுஷன் சாகக்கூடாது. அப்போ அவர் தனியாக இருந்து இருந்தார். அப்போ அடிக்கடி என்ன கூப்பிடுவார், வீட்டு ஆட்கள் இல்லாத நேரம் கூப்பிடுங்க, நான் ஆட்டிறைச்சி சாப்பிடும் போல இருக்குன்ற. நான் சொன்னேன், நான் வளர்க்குற ஆடுகளை நான் வெட்டுறேன் இல்லை கொள்கிறேன் இல்லைன்னு சொன்னேன். இப்போ வேறு இடங்களில் போய் ஆடுகளை வெட்டி இங்கே கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தான் சாப்பிடுவார், மிச்சத்தை எங்கட ஃப்ரீசரில் போட்டு போவார். அப்போ இருந்து கதைப்பார், மனம் விட்டு கதைப்பார். அப்போ நானும் சொல்கிறது, ஏன் இப்படி தனியாக இருக்கிறீங்க கொள்றீங்கன்னா. அப்போ கிண்டி கிண்டி தேடி பார்த்தா, இப்போ நான் நினைச்சேன் இவருக்கு ஒரு திருமணம் மாதிரி ஏதாவது பண்ணி வச்சுட்டா ஓகே வந்துடுவாருன்னா, அதான் அவர் இன்னொரு பெண் துணையோடு இருக்கிறார்னு சொன்னார். அப்படி நாட்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கீங்கள நான் அப்போ கேட்டேன், உங்கள்கிட்ட பணம் இருக்குது, புகழ் இருக்குது, ஆ என்ன பிரச்சனை என்று சொல்லி கேட்டேன். ஆ உங்களுக்கு மண் ஆசை முடிஞ்சுது. ஏன்டா அவருக்கு ஒரு அஞ்சு தலைமுறைக்கு இருந்து சும்மா இருந்து சாப்பிட்றது சொத்து இருந்தது. அப்போ மண்ணாசை போச்சுது, பொன்னாசையும் பொண்ணும் இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்போ பொன்னாசையும் போச்சுது, புகழும் இருக்குது. அப்போ இதை விட்டு அங்கால என்னன்னு சொல்லி சொன்னேன். ஒரு மெதுவாக வாயை திறந்தார். சுருக்கமாக சொன்னான்னா, அவர்கிட்ட மகளுக்கு வேறு ஒரு புது கார் வாங்கி கொடுப்பார். மகள் இவர் விட்ட முந்தின பழைய தவறுகளால் கதைக்கிறே இல்லை. அப்போ அதனால் அழுவார். மகளுக்கு பிறந்த நாளுக்கு தான் வாழ்த்து சொன்னாலும் அவள் எடுக்கிறாள் இல்லை போனேன் என்று சொல்லி அழுவார். அப்போ நான் பிற இதுகளை சொல்லி போட்டு ஊரில் போய் அப்போ எங்கேயாவது கோயில்லையாவது இருங்க கொண்டு கொஞ்ச நாள் போய் ச செல்வச்சன்னதியிலேயும் நான் சொன்னதுக்கு நாங்கள் இருந்தேன். அது திரும்பவும் மனசு இதண்டையில். பிறகு இங்கே கனடாவில் வந்து கனடாவில் இப்படித்தான் இருந்தார். அப்போ இதனாலங்கிற சமூக கட்டமைப்பும் வந்து ஒரு சிக்கல். இப்போ அவற்றை தாயை வந்து போய் ஏண்டா விட்டுட்டு இருக்கிற, ஏண்டா வாழா வெட்டியாக இருக்கிற அப்படி என்று சொல்லியெல்லாம் கதைக்கிறது. அப்போ அது தவறு. இப்போ நாங்கள் இங்கே ஐரோப்பிய கலாச்சாரத்தில் கணக்கு கலாச்சாரத்தை நாங்கள் விரும்பி ஏற்றுக்கொள்கிறீங்க. அப்போ இந்த விவாகரத்து பண்ணி போட்டு தனியாக இருக்கிறது அப்படியான விஷயங்கள் எல்லாம் நல்ல இதுகள் இல்லை. இப்போ தமிழ் பண்பாடுண்டா போல் அப்பன் வெட்டின கிணறு உப்பு தண்ணி என்று சொல்லி சொன்னால் தொடர்ந்து குடிச்சு கொண்டு இருக்கணுமெண்டு இல்லை. அப்போ அதனால் நம்மகிட்ட இருக்கிற சில தவறான இதுகளை கூட நாம் விட்டுட்டு அதை எடுக்கலாம் என்று சொல்லி சொன்னால், முந்தி வந்து சமூகம் வந்து ஒன்றா இருந்தது. இப்போ வந்து உலகமயமாக்கல்ல வந்து பல்வேறு பிரச்சனைகளால் நாங்கள் ஒரு குடும்பமாக இல்லை, ஒரு கிராமமாக இல்லை, அது வந்து ஒரு வேற பு வேரில் இருந்து பிடுங்கி தூக்கி வீசப்பட்ட மனிதர்கள் ஆகிட்டு. அப்போ அப்படியான சூழலில் வந்து நிறைய சிக்கல்கள் எல்லாம் இருக்குது. அதால் வந்து யாருண்டான் அந்த அம்மா மாதிரி தான் ஆகலை மாதிரி என்ன பண்ண நினைக்கிறேன், சேர்ந்து வாழு சேர்ந்து வாழுன்னு சொல்லி அந்த ஆள் அப்படியே இருந்து சமூகத்தில் ஒதுக்கப்பட்ட மனுஷன் மாதிரி இருந்து செத்து போயிட்டார். ஒரு நாள் இயற்கை மரணம் இல்லை, தவறிட்டார். அப்போ அதனால் ஒரு உயிர் தேவையில்லாமல் போயின்னு இருக்குது. இது வந்து தமிழர்களினுடைய ஒரு நான் சொல்லுவேன் ஒரு தேவையில்லாத இது வந்து ஐம்பதுகளில் இருக்கக்கூடிய நிறைய ஆண்களுக்கு நடக்குது. அது வந்து சூழலும் அப்படின்னு சொல்லலாம். என்றால் பிள்ளைகள் எல்லாம் வந்து திருமணமாகி போனதோ அப்படியான போன சூழலில் வந்து துணைவியார் மாதிரிக்கும் வேறு பொழுதுபோக்குகள் அப்படி இப்படி இவையில் ஏதாவது தங்களுக்கு தொந்தரவாக இருந்துட்டினம்னு சொன்னால் அவையில வெட்டி விடுறது அப்படியான ஒரு நிலைமைக்கு வரினம் போல இருக்குது. அது சம்மந்தமாக ஒரு குடும்ப நிபுணத்துவமாக்கள் தான் நான் அதை ஆராயணும். நான் சும்மா எடுத்தெடுப்பில் அவையில் பிள்ளை இவையில் பிள்ளைன்னு அப்படிலாம் சொல்ல முடியாது. இவர்லேயும் பிள்ளையாக இருக்கலாம், அவரில் மற்றாக்கள்லையும் பிள்ளையாக இருக்கலாம். கண்மணி இங்கே வாங்க செல்லம்மா, தூர போகக்கூடாது. ஆகையால் அன்புறவுகளே, இது உங்களுடைய வாழ்க்கை. உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது நீங்கள் தான். உங்களோட உயிரை மாய்த்து கொள்வது ஒரு தீர்வாகாது. அப்போ முழுமையான வாழ்க்கையை வந்து நாங்கள் அனுபவிச்சுட்டு போகணும்.